ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா. ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா. அருளமுதாய் வந்த ஆன்மீக ஜோதியே, அருளமுதாய் வந்த ஆன்மீக ஜோதியே, அரும்பெரும் துறவியே அறிவு நிறை வள்ளலே, அரும்பெரும் துறவியே அறிவு நிறை வள்ளலே. ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா. மலை போல அவர் தந்தார் நம்பிக்கை, மக்கள் உள்ளத்தில் விதைத்தாரே தன்னம்பிக்கை. மலை போல அவர் தந்தார் நம்பிக்கை, மக்கள் உள்ளத்தில் விதைத்தாரே தன்னம்பிக்கை. மடமையை நீக்கவும் கடமையை உணர்த்தவும், மடமையை நீக்கவும் கடமையை உணர்த்தவும், மனிதநேய மலர்ந்திடவே நாடெல்லாம் வலம் வந்தார். மனிதநேய மலர்ந்திடவே நாடெல்லாம் வலம் வந்தார். ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா. இசைப்பாடி குரு தன்னை துதித்தார், மக்கள் நலமான செயல் செய்ய அறிவூட்டி நின்றார். இசைப்பாடி குரு தன்னை துதித்தார், மக்கள் நலமான செயல் செய்ய அறிவூட்டி நின்றார். அமெரிக்க நாட்டிலே அகிலமெல்லாம் போற்றவே, அமெரிக்க நாட்டிலே அகிலமெல்லாம் போற்றவே, தாய் நாட்டின் பெருமைதனை தழைத்தோங்க செய்தவர். தாய் நாட்டின் பெருமைதனை தழைத்தோங்க செய்தவர். ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா. நிலையான பெருவாழ்வு நாட்டியே உலகில் குருதேவர் வாழ்வுக்கு வழிகாட்டி நின்றார். நிலையான பெருவாழ்வு நாட்டியே உலகில் குருதேவர் வாழ்வுக்கு வழிகாட்டி நின்றார். பாரெல்லாம் ஒன்றாக்க வளத்தோடும் நலத்தோடும், பாரெல்லாம் ஒன்றாக்க வளத்தோடும் நலத்தோடும், வாழ்வாங்கு வாழ்ந்திடவே வழிகாட்டி சென்றாரே. வாழ்வாங்கு வாழ்ந்திடவே வழிகாட்டி சென்றாரே. ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா.
அருளமுதாய் வந்த ஆன்மீக ஜோதியே அரும்பெரும் துறவியே அறிவு நிறை வள்ளலே ஆனந்தம் ஆனந்தம் விவேகானந்தம் வேதாந்த கேசரியே விவேகானந்தா வேதாந்த கேசரியே விவேகானந்தா.